ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த ஆயிலிய நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக ஆயிலிய நட்சத்திரம் அதாவது கால புருஷனுக்கு அது ஒன்பதாவது நட்சத்திரத்தை சொல்றாங்க. ஆயிலிய நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம இது பொதுவா புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன்னாவே பாருங்க புத்திசாலி நட்சத்திரம் இந்த ஆயிலிய நட்சத்திரம். இதுங்கள்ட்ட பேச்சு கொடுத்தா நீங்க இவங்கள்ட்ட தப்பிக்க முடியாது. நல்லா பேச்சு திறமை ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். முடிஞ்சா என்கிட்ட பேசி ஜெயிச்சு பாடுறான் பார். புத்தி, அறிவு, கூர்மை எல்லாமே இந்த ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க.
இந்த ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த நாலு பாதமும் முழுக்க முழுக்க இதுலதான் வரும். ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதம் வரை கடகராசியில வரும். இதுல நாலு பாதத்துல பிறந்தவருடைய பொதுவான குணத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த நட்சத்திர குணத்தையும் பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு எந்த கிரகம் திசை வந்தா யோகம் இருக்கும், எந்த கிரகம் திசை புத்தி வந்தா பலவீனமா இருக்கும், இதையும் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கணும். இது கடைசி மட்டும் வீடியோ பார்த்தாதான் உங்களுக்கு அதோடைய ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். நம்ம எந்த திசை வந்தா கவனமா இருக்கணும், எந்த திசை வந்தா யோகமா வரும், அதையும் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நீங்க எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமா வழிபாடு பண்ணணும், அதாவது இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்க, அதையும் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம கொடுக்குறோம். இப்ப பொதுவா ஆயிலிய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு புத்திசாலியாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கண்டிப்பா ஆயில்யத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. புதன்னா யாரு? வித்தைக்காரகன் சொல்லுவாங்க. இவங்களுக்கு பேர் வந்து வித்தைக்காரகன். எல்லா வித்தையுமே தெரிஞ்சிருக்கும் ஆயில்யத்துல பிறந்தா அப்படின்னு சொல்றாங்க. படிச்சாலும் சரி படிக்காம இருந்தாலும் சரி எல்லா ஞான அறிவும் அதிகமா இருக்கும். தாய்மாமன் உறவுக்கு புதன் தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. புதன் தான் வருவர். அப்ப மாமன் மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு புதன் சரியில்லாட்டினா என் மாமனுடைய தொடர்பு நல்லா இருக்காது. ஆயில்யம் சில பேருக்கு அதாவது புதன் நல்லா இருந்தா தாய்மாமன் மாமன் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. பயங்கரமான டேலண்டான குணம், புத்தி கூர்மையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. ஒரு காரியத்தை யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி ஒரு ஏத்தி அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். சூழ்நிலை ஏத்தாப்புல ஒரு தன்னுடைய கேரக்டரே மாத்திடுவார். இவருடைய குணத்தையே ஆளுக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட மட்டும்தான் அதிகமா இருக்கும். கெட்டவனா இருந்தாலும் அவங்ககிட்ட பழகி நல்ல விதமா பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய குணமும் ஆயில்ய நட்சத்திரம் மட்டும்தாங்க. பகையா, அதாவது சொல்லுவாங்க பகையா இருந்து உறவாடி கெடுத்தான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரிதான் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஆனா அந்த பகை மனசுக்குள்ள இருக்கும். ஒருத்தனை வெல்லக்கூடிய திறமை இருக்கும். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி எதிரியை செல் ஜெயிக்கக்கூடிய ஒரே திறமை நட்சத்திரம் தான் ஆயில்ய நட்சத்திரக்காரன் தாங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரத்தை போட்டி போட்டீங்கன்னா நீங்க தான் தோத்து போகணும். ஜெயிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். இவரை ஒரு இடத்துக்கு பிரச்சனை இருக்குன்னா இவரை தூதா விட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை அழகா பேசி முடிச்சு அழகா ஒரு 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 நல்ல ஒரு குணத்தோட சிந்திச்சு அதை சமாதானமா பேசி கொடுத்து வந்துடுவாரு. என்ன கொஞ்சம் அதிகமா அந்த காதல் உணர்வுல அதிகமா வசப்படுவாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா ஆசைகள் அதிகமா இருக்கும். அதாவது அதாவது இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்க எல்லா கலையும் தெரியுங்கிறாங்க. அனைத்து கலையுமே தெரிஞ்சவங்க யாருன்னா இந்த ஆய ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் அப்படிங்கிறாங்க. திருமண சந்தோஷம், என்றுமே இளமை, இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு சுட்டித்தனமான ஒரு குணம், திருமணத்தை பத்தி சிந்திப்பாங்க. இளமையான தோற்றம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இளமையான தோற்றம்னா நல்லா ஒரு நகைச்சுவை உணர்வு, கணிதம், கணக்கு வழக்கெல்லாம் பாருங்க இவங்க சூப்பரா இருப்பாங்க. ஒரு சின்ன குழந்தை மாதிரி பேசக்கூடிய குணம், எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இவர் இருக்கிற இடம் சிரிப்பா ஒரு நகைச்சுவை உணர்வா இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஒரு நல்ல ஒரு டேலண்டான குணம், ஒரு நுட்பமான ஒரு கல்வி, இதெல்லாம் ஆடம்பரமான குணம் நிறைய பேர் பாருங்க. இந்த பிரஸ்ல வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் பாருங்க, இதுலதான் இருப்பாங்க. அதாவது இந்த இந்த துறையில அதிகமா பயணக்கூடிய நபராக இருப்பாங்க. நகைச்சுவை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பேச்சாற்றல் இவங்க மாதிரி யாரும் பேச முடியாது. பேச்சு திறமை சார்ந்த போட்டிகள்லாம் பயங்கரமாக பேசி சாதிக்கக்கூடிய திறமை இருக்கும். ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த நமக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஏன் நமக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை எல்லாமே பாருங்க இவங்க தான் இருக்கும். பச்சை நீரை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்க பார்க்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கும். தொலை அதாவது தொலைபேசி இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. நிறைய பேர் பாருங்க அந்த தொலைபேசி கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் இதெல்லாமே பாருங்க இந்த நட்சத்திர குணம் அதிகமா வரும். கணிதம், எழு எழுத்து, பேங்க்ல வேலை பார்க்கறது, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே நிறைய பேர் எடுத்துக்கலாம். இந்த அறிவு கூர்மை சார்ந்த விஷயங்கள், காலி நிலம், காற்று சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பாருங்க இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்த உடைய குணம் கண்டிப்பா இருக்கும். கணக்கர், ஆடிட்டர், எடிட்டர் எல்லாமே இந்த துறையை எடுத்துக்கலாம். ஒரு கதையை எழுதக்கூடிய திறமையோட இருக்கு ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க. நல்ல ஜாதகத்துல இருந்தா கண்டிப்பா அந்த திறமையாற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். புக்கு கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், செல்போன் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க இவங்க அதிகமா இருக்கும். இவங்களுக்கு நரம்பு பகுதி ஸ்ட்ராங்கா இருக்கும். புதன் அண்ணன் நரம்புக்கு காரகர். இவங்க உடம்பு பிரச்சனை தான் என்ன வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா இருக்கலாம். ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க பாருங்க இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது உணவு சார்ந்த பிரச்சனை, உணவு சார்ந்த இதுல உடம்பு தொப்புள் பிரச்சனை, நாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுல ஒரு சில தடைகள், பேச்சு தடுமாற்றங்கள் ஒரு சில பேருக்கு இருந்தால் இருக்கலாம். ஜாதகத்துல புதன் வலு இருந்தாவோ இது மாதிரி ஒரு அமைப்பு பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாம் இந்த ஆயிலியன்ஸுடைய பொதுவான கேரக்டர், அதோடைய காரகம், புதனுடைய காரகத்தை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். பொதுவா பாருங்க இந்த நட்சத்திரம் கடகராசியில வர்றதுனால ஒரு இவங்க இவங்க சொன்னாங்கப்பா அவங்க சொன்னாங்கப்பா நான் இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. இதுல ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாருங்க. இப்ப நாலு பாதத்துடைய குணத்தை பார்ப்போம். இதுல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்களுடைய கேரக்டர் வேற. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒரு பத்து பேரை மதிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல மதிப்பா இருப்பாங்க, ஒரு அந்தஸ்தா இருப்பாங்க, கௌரவமா இருப்பாங்க. அப்பா தேடின சொத்தை அனுபவிக்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்குது. உங்க அப்பா மாதிரி குடும்பத்தை எடுத்து இவங்க தான் பார்ப்பாங்க. இவங்க அப்பா ஸ்தானத்துக்கு போயிருவாங்க. யாரெல்லாம் ஆயிலியன்ஸ்ல ஒன்னா பாதத்துல பிறந்ததா பாருங்க, தாய் தந்தை தொடர்புல யாராச்சும் இவங்க எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், நல்ல படிப்புகளை சாதிக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு கௌரவமா இருப்பார், நல்ல அந்தஸ்தா இருப்பார், ஒரு ஊர்ல ஒரு ஒரு பொறுப்பா இருப்பார், ஒரு பொறுப்பான ஒரு பதவி இவருக்கு வரலாம். ஜாதகத்துல மட்டும் புதன் நல்லா இருந்துட்டா நான் சொன்னது மாறவே மாறாதுங்க. தயவு செய்து எடுத்து பாருங்க, கரெக்டா பாருங்க. இவர்கிட்ட இறக்க குணம் இவர் மட்டும் யாருமே இருக்காது. யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதே ஆயிலி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்துட்டா எப்போதுமே தொழில் தொழில், வேலை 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 வேலை, உத்தியோகம் உத்தியோகம், இதை பத்தியே சிந்திக்கக்கூடிய நபராக இவர் இருப்பார்.
ஒரு பதஷ்ட குணங்கள், ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கள். ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வந்து உட்காரணும். ரொம்ப பட பட படப்படன்னு இருப்பாரு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. இவர் சொன்னாலும் கேட்க மாட்டாரு, அவர் சொன்னாலும் கேட்க மாட்டாரு, யாரு சொன்னாலும் என்ன சொன்னாலும் இப்படிதான் அப்படிங்கிற குணம் இருக்கும். தனிமையை விரும்பக்கூடிய குணம் அவரை கொண்டு போகும். அப்படியே அந்த புத்திசாலி குணமும் இருக்கும், தனிமையை விரும்பக்கூடிய குணமும் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, ஆயில்யம் யாரெல்லாம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தீங்களோ எடுத்து பாருங்க, கண்டிப்பா அந்த குணம் அதிகமா இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம் இதை பத்தி சிந்திப்பாரு. ஆனா இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு கர்ம காரியம், உடம்பு, உங்களுடைய பூர்வீகத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரலாம் இவங்க பிறந்ததுக்கு அப்புறம். இது மாதிரி ஒரு சில பேருக்கு பார்க்கலாம். இதே ஆயில்யத்துல மூணாம் பாதத்துல பிறந்த பாருங்க, இவங்க எந்த எல்லையிலும் போய் படிக்கக்கூடிய நபரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கக்கூடிய நபர்கள், லாபத்தை நோக்கி இன்கம் வருமானத்தை பத்தி யோசிக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். ஒரு லட்சியவாதிகள்னு சொல்லுவேன் நான். ஒரு பிடிவாத குணங்கள், லட்சியவாதிகள், ஒரு லாபத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், வருமானத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், பெரிய ஒரு திறமை ஆற்றல் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா படிப்பு கல்வியில பயங்கரமா இருப்பாங்க. ஆனா ஒரு காரியம் இல்லாம, ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்த இறங்க மாட்டார். காசு பணத்துல காசு கண காசு பணத்துல கரெக்டா இருப்பாரு. அனாவசியம் செலவு பண்ண மாட்டாரு. ரெண்டாம் பாதம் வந்து சரி, மூணாம் பாதம், ரெண்டாம் பாதோட எடுத்துலாம். ஆனா மூணாம் பாதம் அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. வருமான இன்கம் சேமிக்கிறதுல ஃபர்ஸ்ட் ஆளா இருப்பாங்க. ஆனா பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் குணம் இருக்கும். நல்ல ஒரு திறமையாற்றல் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாருங்க, மூணாம் பாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க நிறைய பேர் பாருங்க, நல்ல ஒரு டேலண்டான ஒரு புத்திசாலி குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே இந்த ஆயில்ய நாலாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. நல்ல ஒரு வெற்றியை எப்போதுமே பாருங்க, நிறைய அறிவாற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், இல்ல கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், நிறைய பேர் மருத்துவரா இருக்கட்டும், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், அக்கௌண்ட்ஸா இருக்கட்டும், கணக்கு வழக்கா இருக்கட்டும், எல்லாமே நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்க ஏதாச்சும் மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு புத்திசாலி குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும் ஆயில்யத்துல பிறந்தவங்க மட்டும். கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு, நகைச்சுவை உணர்வு இது எல்லாமே அதிகமா இருக்கும். சினி ஃபீல்டு எல்லாமே இதுல இவங்க அதிகமா இருப்பாங்க. நடிப்பு சார்ந்த துறை எல்லாமே இருக்கும் பாருங்க. எங்க ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே திங்க் பண்ணக்கூடிய குணம்லாம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அப்ப அறிவு சார்ந்த விஷயம் எல்லா வேலையும் இவங்க பண்ணக்கூடிய அமைப்பு இவங்கள்ட்ட உண்டு. கணக்கு வழக்கெல்லாம் பாருங்க சூப்பரா போடுவாங்க. கலை ஃபீல்டு தான் சூப்பரா இருக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் இவங்களுடைய பொதுவான குணங்கள். இந்த நாலு நாலு பாதத்துல பிறந்தவங்க நாலு விதமான குணம் கண்டிப்பா இவங்கள்ட்ட இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் தசை இவங்களுக்கு என்ன, புதன் தசை வரும். ஆரம்பத்துல புதன் தசை யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ படிப்பு கல்வியில டாப்பா படிப்பாங்க, பயங்கரமா இருக்கும் கல்வியில. நிறைய பேர் கல்வியில என்னென்ன படிக்கணுமோ கண்டிப்பா அந்த பதினேழு வருஷத்துக்குள்ள படிச்சு முடிச்சுருவாங்க. அந்த புதன் தசை உங்களுக்கு மட்டும் யோகமா இருக்கும். புதன் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க சொல்ல முடியும். புதன் கெட்டு போயிட்டாருன்னா படிப்பு கல்வி ஆரம்பத்துல அடிபட்டு போகும், அவ்வளவுதான். படிப்பு கல்வியே சரியா இருக்காது. ரொம்ப மருத்துவ செலவு, விரைய செலவு, ஆரம்பத்துல குழந்தைய பிறந்தப்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கேட்டு பாருங்க புதன் தசை வந்தவங்க.
கடன் பிரச்சனை குடும்பத்துக்கு வந்திருக்கும். நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரும். ஜாதகத்துல சரியில்லைன்னா உங்க பெற்றோருக்கு சிரமத்தை படுத்தும். ஆரம்பத்துல அது புதன் தசை ஆனது. இதே நல்லா இருந்தா படிப்புகள் நல்லா இருக்கும், இடம் வாங்குவாங்க, பூமி வாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. இந்த மாதிரி அமைப்புனா பெற்றோருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும். சகோதர சகோதர சந்தோஷம் நல்லா இருக்கணும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றம், அறிவுத்திறன் நல்லா ஒரு டேலண்டா இருக்கணும். எல்லாமே இந்த பையன் மாதிரி யாரும் டேலண்டா இல்லைன்னு சொல்லுவாங்க ஆரம்பத்துல சின்ன குழந்தையா இருக்கும்போது. கேட்டு பாருங்க. இந்த புதன் தசை. அடுத்து கேது தசை வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கும். யார் ஜாதகத்துல கேது பலம் இழந்துட்டாரோ கண்டிப்பாக மருத்துவ செலவோ, ஒரு மெடிசன் சார்ந்த எடுக்கிறதோ, ஒரு திடீர் கண்டமோ திடீர் பிரச்சனையோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ கண்டிப்பா அந்த கேது தசை கண்டிப்பா கொடுத்தே தீரும். ஏழு வருஷம் ஒரு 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 குழப்பமா, ஒரு மனக்குழப்பம், ஒரு தடுமாற்றத்தோட இருக்கக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. பிறந்தப்ப பாருங்க, கேட்டு பாருங்க. இந்த கேது தசை கேது புத்தி வந்தா எனக்கு நல்லது நடந்துச்சா கெட்டது நடந்துச்சா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நல்லதை விட கெட்டதான் அதிகமா சொல்லுவாங்க. ஆமாங்க, நான் சந்திச்சேன் பதினாறு பதினேழு வயசுக்கு அப்புறம் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டத்தை பார்த்தேன், வாழ்க்கையில ஒரு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குழப்பங்கள் இருக்கும், ஒரு தடுமாற்றம் இருக்கும், எந்த ஒரு லைஃப்லயும் சரியா அமையலை அப்படிங்கிற தடுமாற்றத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. நிறைய பேர் மருத்துவர் ஆயிருக்கலாம், மருத்துவ ஃபீல்ட்ல போயிருக்கலாம். ஆனா ஞான அறிவு அதிகமா இருக்கும், இந்த ஆன்மீக சிந்தனை இதெல்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா இதுல ஒரு சில தடையில கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். இதே கேது யோகமா இருந்தா இவங்க எல்லா எப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருப்பார். மருத்துவர் ஆயிருவாரு, மருத்துவ படிப்புல போயிருப்பாங்க. நிறைய பேர் நல்ல யோகமும் வரக்கூடிய அமைப்பும் கண்டிப்பா அந்த கேது தசை கேது புத்தி வரும்போது கண்டிப்பா இருக்கும். கேது தசை கேது புத்தி வரும்போது கொஞ்சம் அந்த ஆயில்யத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா பயணிப்பது நல்லது. இதே ஒரு சில பேர் கேது யோகமா இருந்தா நல்லதா இருக்கும், பாத்துக்கோங்க. அடுத்து கேதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது புதன் தசை கேது தசை, அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு யோகத்தை என்னைய பொறுத்தவரையும் கொடுக்கணும். அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை வந்துட்டாவே கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகமோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ பெருங்கொண்ட பணமோ இன்கமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலாம். மூத்த சகோதர மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கலாம், லாபங்கள் கிடைக்கலாம், பெருங்கொண்ட பணம் கிடைக்கலாம், வருமானம் வரலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். எல்லாமே இந்த இருபது வருஷத்துக்குள்ள பண்ணுவாங்க. நான் சொல்றது அதாவது இந்த மேக்சிமம் இதுல ஒரு ஏ பதினாறு பதினஞ்சு வருஷம் எடுத்துக்கங்க, மேக்சிமம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் பாருங்க, இந்த கண்டிப்பா இந்த சுக்கிரதசை வரும்போது கண்டிப்பா நான் சொன்ன ஒரு விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கலாம். திருமண பேச்சு, மனைவி மேல அக்கறை காட்டுறது எல்லாமே கண்டிப்பா இந்த சுக்கிரதசை நல்ல யோகத்தை கண்டிப்பா கொடுத்துரும். ஒரு சில பேர் சுக்கிரபான் பலம் இழந்துட்டா மனைவி கிட்ட பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், ஒரு போட்டிகள், போராட்டங்கள், லாபம், சந்தோஷம், ஒரு தடைகள், இதெல்லாமே ஒரு சில பேர் சந்திக்கிற ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். இதுதான் இவங்களுடைய பிறப்புல இருந்து வரக்கூடிய திசாபத்தியுடைய பலன். உங்க இதுல எப்படின்னு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல கண்டிப்பா கொடுங்க. இப்ப அனைவருக்குமே இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு நெஞ்சார்ந்த ஒரு நன்றிகள், வணக்கம்.